ஒரு கப் ரேஷன் பச்சரிசியை வச்சு பிள்ளைகளுக்கு ஈஸியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் நம்ம செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இப்போ நான் ஒரு கப்பு பச்சரிசி எடுத்துருக்கிறேன். நான் ரேஷன் அரிசி தான் எடுத்துருக்கிறேன். இதை நீங்கள் ஒரு நாலு தடவை கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு மணி நேரம் ஊற வச்சிருங்க. இது ஒரு மணி நேரம், அதிக நேரம் ஊற வைக்க வேண்டாம். ஊற வச்சு நாம் எடுத்துடலாம். இதுக்கு நடுவில் நீங்கள் ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு அவிச்சிருங்க. நல்லா அவிக்கணும்னு இல்லை, ஒரு பாதி அவிஞ்சால் போதும். அவிச்சு அதை எடுத்து இந்த மாதிரி துருவி வச்சுக்கலாம். ரொம்ப சாஃப்டாக வந்து அவிச்சிடாதீங்க. இந்த மாதிரி துருவி எடுத்து வச்சுருங்க. இப்போ நமக்கு வந்துட்டு அரிசி ஊறிடுச்சு. இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிருங்க. நல்லா வழவழப்பாக அரைச்சிடணும், கொர கொரப்பாக இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு நல்லா வழவழப்பாக அரைச்சிருங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைங்க, ரொம்ப நீர்த்த மாதிரி இருக்கக்கூடாது. கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா போயிடுச்சுன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா கொஞ்சம் அரிசி மாவு இருந்தால் கலந்துக்கோங்க. இப்போ இது கூட இந்த துருவின உருளைக்கிழங்கு, வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, உங்களுக்கு விருப்பம் போல் உங்களுக்கு எப்படி ஒரு பக்கோடாக்கோ ஒரு போண்டாக்கோ டேஸ்ட் பிடிக்குமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லை வேறு எதுவும் காய்கறிகள் விருப்பப்பட்டால் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து கலந்துக்கோங்க. இதில் பேக்கிங் சோடாவோ வேறு எதுவும் சேர்க்க தேவையில்லை. இதை அப்படியே நம்ம எண்ணெய் காய வச்சு நாம் போட்டு எடுத்துடலாம். ஈவினிங் டைமில் பசங்க வீட்டில் இருக்கிறதுக்கு நம்ம டெய்லி ஒன்று ஒன்று செய்து கொடுத்தா தான் அவங்களுக்கு சரியாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் ஈஸியானதாக வந்து ஒரு நாள் நம்ம ட்ரை பண்ணலாம். எண்ணெய் பொருளாச்சே அப்படின்னு நினைக்க வேண்டாம். இதில் எண்ணெயே இழுக்காது. அந்த போண்டாவோ பக்கோடாவோ நம்ம சாப்பிடும் போது உங்களுக்கு எண்ணெய் பொருள் சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருக்காது. அதனால் தாராளமாக வந்து இதை செய்யலாம். இல்லை இதை சாப்பாட்டுக்கு சைட் டிஷ்ஷாக சேர்த்துக்கிறதுக்கும் நல்லா தான் இருக்கும். இப்போ நம்ம சாம்பார் வச்சுருக்குறோம், குருமா வச்சுருக்குறோம் அப்படின்னு சொன்னால் அதே ஒரு கப்பில் எடுத்து இதை நம்ம அதில் ஊற வச்சுட்டு அதை கூட நம்ம சைட் டிஷ்ஷாக தொட்டுக்கலாம். இல்லை சட்னி கூட சேர்த்து சும்மா வெறுமனே ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிடலாம். செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் நம்ம சேனலையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இப்போ சாம்பார் கூட ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்படி இந்த மாதிரி சாம்பார், ரசம், குருமாவில் சேர்க்கும் போதும் அது ஒரு டேஸ்ட் நல்லா சுவையாகவே இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.